வீட்டு சமையல் ருசி சேனலில் இன்றைக்கி கோவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வருங்க இந்த மாதிரி கோவக்காய் பச்சையாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, கருகாப்பில்லு, சோம்பு, மல்லி, ஜீரகம், ஒரு கப் தேங்காய் துருவல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இந்த பொருளெல்லாம் போட்டுடலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து எடு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அதில் இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்தி வதக்கிடலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம இப்போ இந்த கோவக்காயை பொடியாக நறுக்கிக்கலாங்க, நீள நீளமாக. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம தேங்காய் பூவை சேர்த்திடலாம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுங்க. அதில் நம்ம வறுத்து ஏற்கனவே வறுத்து வச்ச இதை பொருளெல்லாம் சேர்த்திடலாம். இதை அப்படியே ஆற வச்சு மிக்சி ஜாரில் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குக்கர்னு எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திடலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச பின்னாடி சின்ன வெங்காயத்தை சேர்த்திடலாங்க. கருகாப்பில்லு நல்லா கலந்து விட்டு பொடியாக நறுக்கின தக்காளியை சேர்த்திடலாங்க. தக்காளி போட்டு நல்லா வேக விட்டுங்க குழைய. நம்ம நறுக்கி வச்ச கோவக்காய் இதோட சேர்த்திடலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திடலாங்க. கோவக்காய் வாங்கும்போது பழுத்ததை வாங்கிடாதீங்க, இந்த மாதிரி பச்சையாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதோட சேர்த்திடலாங்க. மசாலா சேர்த்துன பின்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்தி அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்து குக்கரில் விசில் போட்டுடலாங்க. பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். மல்லித்தழையை தூவி விட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. இன்றைக்கி கோவக்காய் காரக்குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.